வணக்கம், நான் சுப. வீரபாண்டியன். சென்னை தாம்பரத்தில் இருக்கிற சாய்ராம் பொறியியல் கல்லூரியில் உரையாற்றிவிட்டு திரும்புகிற போது என்னோடு காரில் பயணித்துக் கொண்டிருந்த தோழர் உமாவுக்கு ஒரு தொலைபேசி வந்தது. ஏதோ ஒரு மலருக்கு அவரிடம் ஒரு கவிதை கேட்டார்கள். அவர் சொன்னார், நான் கவிதைகள் அதிகம் எழுதுவதில்லை, எனக்கு தெரிந்து ஒரே ஒரு கவிதை தான் என் ஊரை பற்றி எழுதியிருக்கிறேன் என்றார். அந்த ஊரை பற்றிய கவிதை மிக ஆழமானது. நான் சிறுவயதில் பார்த்தது போல் என் கிராமம் இல்லை என்று தொடங்கும் கோவில்பட்டிக்கு அருகில் அவர் பிறந்த ஒரு ஊரை பற்றிய கவிதை அது. சில்லாங்குச்சி விளையாடிய தெரு இல்லை, நிலா பார்த்தபடி படுத்துறங்கும் திருப்பதி தாத்தா விட்டு சாணி தெளித்த முற்றம் இல்லை, சுற்றி சுற்றி விளையாடிய தொரப்பூச்சி பெரியம்மாவின் வீடு இல்லை, புத்தக பையோடு குதித்து குதித்து விளையாடிய வைக்கோல் போரும் களத்து மேடும் இல்லை. இவையெல்லாம் கிராமங்களில் இருக்கின்றவைகள். இன்றைக்கு எல்லாம் மாறிவிட்டன. வடக்கு கிணற்றில் நீர் இறைக்கும் உருளை சத்தம் இல்லை, தெருவே கூடி ரசிக்கும் ராஜகோபால் அப்பாவின் பாட்டு கச்சேரி இல்லை. கைபேசி முதல் அறிவியலின் அனைத்து கருவிகளும் கிராமத்திற்கு வந்துவிட்டன என்று எழுதுகிறார். நல்லதுதானே, ஒரு பெரிய வளர்ச்சி தான். ஆனால் கடைசி வரி நம்மை துயரத்தில் ஆழ்த்துகிறது. எல்லாம் மாறிவிட்டது, பழையது எதுவும் இல்லை, ஆனால் சாதி மட்டும் அப்படியே தான் இருக்கிறது என்ற வரிகளோடு முடிகிறது அந்த கவிதை.